துணை சப்ஸ்கிரைபர்களையும் எல்லா அன்பு உள்ளங்களையும் எனது நண்பர்களையும் வருக வருக என வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன் வக்ரதுண்ட மகாகாய சூரிய கோடி சமப்பிரப அவிக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா தென்னாட்டுடைய சிவனே போற்றி என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி நண்பர்களே நண்பர்களே புத்தம் புதிய வீடியோல உங்கள் அத்தனை பேரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி கொள்கிறேன் இப்ப நம்ம பார்த்துட்டு வருது குரு வக்ர பயிற்சி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரிசையில மேஷம் ரிஷபம் மிதுனம் பார்த்தோம் இன்னைக்கு நம்ம கடகராசியை பத்தி பார்க்க போறோம் குரு வக்ர பயிற்சியானது நைன்த் அக்டோபர் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்லேருந்து ஃபோர்த்து பிப்ரவரி டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் வரைக்கும் நடக்க போகிறது த குரு பகவான் ரிஷபராசியில் தற்சமயம் ரோகிணி நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் வெகு விரைவில் மிருகசிரிட நட்சத்திரத்திற்கு போய் அங்கே வந்து வக்ரமாகி அந்த வக்ர நிலையில் ஒன்பதாம் தேதி அக்டோபர்லேருந்து நாலாம் தேதி பிப்ரவரி வரைக்கும் இருக்கப் போகிறார் இந்த வக்ர நிலையில் குரு பகவான் எந்த விதமான பலன்களை செய்ய போகிறார் என்பதை பற்றி பார்ப்போம் இந்த வகையில் கடகராசி காலபுருஷனுடைய நான்காம் வீடு கடகராசி சந்திர பகவான் ஆட்சி பெற்று செவ்வாய் பகவான் நீச்சம் பெற்று குரு பகவான் உச்சம் பெறக்கூடிய அற்புதமான ஒரு வீடு பொதுவிலே கடகராசியில் பிறந்தவர்கள் பல தடைகள் வாழ்க்கையில் வந்து அந்த தடைகளை எல்லாம் தாண்டி சாதிக்கக்கூடிய ஒரு திறன் படைத்த அருமையான மனித நேயம் படைத்த ஒரு அருமையான உள்ளம் என்பது கடகராசி எதையும் எளிதில் மறக்கக்கூடிய சக்தி என்பது கடகராசிக்கு இருக்காது வாழ்க்கையில் நல்லதானாலும் கெட்டதானாலும் அதை அப்படியே மனதில் போட்டி வைக்கக்கூடிய ஒரு அபூர்வமான ஒரு விஷயமும் இந்த கடகராசி என்பர்களுக்கு உண்டு யானை வந்து ஆயிரம் வருஷம் ஆனாலும் மறக்காதுன்னு சொல்லுவாங்க சில விஷயங்களை சில சம்பவங்களை நல்லதையும் சரி கெட்டதையும் சரி அந்த மாதிரி கடகராசி என்பர்களால் அதே மாதிரி இருக்கிற இடத்திலிருந்து இடம் இடம்பெயர்ந்து கொண்டே இருக்கக்கூடிய தன்மையுடையது கடகராசி என்பர்கள் அதிகமான சிந்திக்கக்கூடிய தன்மை அதிகமாக சிந்தனை செய்யக்கூடிய ஆற்றல் கிரியேட்டிவிட்டி இருக்கக்கூடிய கலைஞர்களாக இருக்கக்கூடியது கடகராசி என்பர்கள் தலைவர்களாக இந்த நண்பர்களுக்கு இது நாள் வரைக்கும் வரைக்கும் உங்களுடைய பத்தாம் வீடு என்று சொல்லக்கூடிய வந்த மே ஒன்றாம் தேதி பெயர்ந்து வந்து விட்டார் இப்போ அவர் அவர் நட்சத்திரத்திற்கு போய் அங்கே பொறுத்த ரெண்டு விஷயம் ஒன்று இருக்கிற போய்ரம் பரப்புகிறார் அவருடைய பார்க்குகின்ற பார்வை செவன் நைன் பார்வைகள் உண்டு உங்களுக்கு பதினோராம் இடத்துல லாபஸ்தானத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் இப்போ குரு பகவான் இருக்கக்கூடியது ரிஷபம் அவர் ரிஷபத்துல லாபஸ்தானத்துல குரு இருக்கிறது என்னமோ நல்லதுன்னா கூட ஆனா ரிஷபம்ங்கிறதுனால உங்களுடைய வருமானத்துல மே ஒன்றாம் தேதிக்கு பிறகு ஏற்ற இறக்கங்களை கொண்டு வந்திருப்பார் குரு பகவான் இது ரொம்ப முக்கியம் மூத்த சகோதரர்களை கூட குறிக்கக்கூடிய பதினோராம் ஸ்தலத்துல மூத்த சகோதரர் அண்ணா அக்கா மூலியமாக தொந்தரவுகளை இல்ல அந்த உறவுகளில் சற்று தேய்மானத்தை கொடுத்திருக்கக்கூடிய வாய்ப்பு என்பது அதிகமாக கடகராசி என்பர்களுக்கு மே ஒன்றிற்கு பிறகு உண்டு தவற குருபகவான் பகவான் வேலை செய்யக்கூடிய இடத்துல கடகராசி என்பர்களுக்கு கடந்த ஒரு ரெண்டு மூணு மாசமாக தொல்லைகள் வந்திருக்கும் அதுவும் குருபகவானுடைய இந்த பயிற்சியினால் நான் இப்போ வக்கரகதி அடைய போகிறார் குரு பகவான் முழு சுபர் உங்கள் ராசியில் உச்சம் பெறக்கூடியவர் இதெல்லாம் ஒரு பக்கம் தூக்கி வச்சுட்டா கூட அவர் ஒரு கிரகம் உங்களுக்கு நல்லது செய்யணும்னா அந்த கிரகம் நல்ல நிலைமையில் இருக்க வேண்டும் இது ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட் நாமளே நல்ல நிலைமையில் இருக்கலன்னு சொன்னா நம்ம மற்றவங்களுக்கு எப்படி நல்லது செய்ய முடியும் அந்த அளவிலே குரு பகவான் தற்சமயம் இருக்கக்கூடிய ரிஷபராசியில் மிருகசீரிட நட்சத்திரத்தில் அவர் வக்ரகதி அடைய போகிறார் சாதாரணமா குரு பகவான் நேர்கதியில் இருக்கும்போது உங்களுக்கு நல்ல பலனை தரணும் அவர் இருக்கிற ஸ்தானத்தை பொறுத்து அந்த நல்ல பலன்கள் மாறும் இப்ப வக்ர பயிற்சியில வக்ர பயிற்சியில என்ன நடக்கும் சொன்னா சில நல்ல பலன்கள் சில கெடுதலான பலன்கள் தன்னுடைய ஸ்தானத்திற்கான நல்ல பலன்கள் ஸ்தானத்தில் வக்ரம் அடையக்கூடிய அந்த தன்மைக்கான அதாவது பதினோராம் இடம் என்பது உங்களுக்கு ஏற்ற இடம்தான் அந்த பதினோராம் இடத்துல குரு இருக்கிறது சஞ்சரிக்கிறது யோகம்தான் ஆனா பதினோராம் இடம் குரு பகவானுக்கு ஆகாத இடமாக இருக்கு அதுதான் பிரச்சனை அந்த வகையில இப்ப வக்கரமடையும் போது நல்லதையும் நேர்கதியில் இருந்தா தரக்கூடிய நல்ல பலன்கள் மாறுதலான பலன்களாக மாறுவோம் இந்த வக்ர பயிற்சியில் நடக்கும் இப்போ முதல்ல எது நல்லது நடக்கும் அப்படின்னா அவருடைய ஐந்தாம் பார்வையாள கதியில உங்களுடைய மூன்றாம் வீடு என்று சொல்லக்கூடிய ராசியை பார்ப்பதினால் சகோதர இடையே பாசம் பந்தம் அன்பு இப்பொழுது அதிகரிக்கும் இதற்கு முன்னாடி சரியில்லாத நட்பினால் பாதிக்கப்பட்ட நட்பு பாதிக்கப்பட்ட விஷயங்கள்ல நண்பரோட பிரிஞ்சு போன நண்பர்களோட நீங்க பேச தொடங்கலாம் அதே மாதிரி உங்களுடைய கல்வி படிச்சுக்கிட்டு இருக்கீங்க மாணவ மாணவர்கள் ஸ்டூடெண்ட்ஸு கரகராசியில் இருக்கீங்கன்னு சொன்னா இந்த காலகட்டங்கள் உங்களுடைய படிப்புல உங்களுக்கு நல்ல விஷயங்கள் மேன்மையை தரக்கூடிய காலமாக இந்த அஞ்சு மாசம் இருக்கு அக்டோபர் நைன்த்ல இருந்து பிப்ரவரி ஃபோர்த்துக்குள்ள முக்கியமான டிசிஷன் எஜுகேஷன் ரிலேட்டட் டிசிஷன் எடுக்கணும்னா இந்த பீரியடை நீங்கள் பயன்படுத்தி எடுக்க முடியும் அதே மாதிரி உங்களுடைய பார்ட்னர்ஷிப் விஷயங்கள் பார்ட்னர்னால தொல்லைகள் இருக்கு பார்ட்னர்ஷிப் ஃபார்ம்ல பிரச்சனைகள் இருக்குன்னா அது சம்பந்தமான பேச்சுவார்த்தைகளை இந்த நேரத்தில் நீங்கள் தொடங்க முடியும் இதெல்லாம் ஒரு பக்கம் அவருடைய ஏழாம் பார்வையால் உங்களுடைய அஞ்சாம் இடம் என்று சொல்லக்கூடிய பூர்வ ஜென்மஸ்தானத்தை விச்சிகர்த்தியை பார்ப்பதனால் இப்பதான் விஷயம் புத்திரபாகியம் இல்லாமல் பல வருஷமாக இருக்கக்கூடிய கடகராசி என்பர்களுக்கு புத்தர பாகியம் என்பது கிடைக்க வாய்ப்பு இந்த நவம்பர் அக்டோபர் நைன்த்துலேருந்து ஃபிப்ரவரி ஃபோர்த்து டூ தௌசண்ட் ஃபைவ் வரைக்கும் இருக்குது நைன்த் ஆஃப் அக்டோபர் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்லேருந்து புத்திரபாகியத்துக்கு மேலே ஒரு பாகியம் என்பது இருக்கவே முடியாது ஸோ அந்த பாகியத்தை தரப்போகிறார் பூர்வ ஜென்மஸ்தானம்னா மொட்டு மொத்தமாக வாழ்க்கையில் நல்லது நமக்கு நடக்கணும்னா அஞ்சாம் இடம் சுத்தமாக இருக்கணும் அப்படிங்கிறது டெக்னிக்கலான ஒன்று அந்த அஞ்சாம் இடத்தை குரு பார்வை விழுவதனால் அனைத்து யோகங்களும் நல்ல பொருள்கள் செலவுகள் நகை பணம் இந்த வீடு வாங்கக்கூடிய வாகனங்கள் வாங்கக்கூடிய நல்ல ட்ரெஸ் பண்ணிக்கக்கூடிய யோகங்கள் சமுதாயத்தில் மதிப்பு மரியாதை அந்தஸ்து வரக்கூடியவங்கள் பதவி உயர்வு வரக்கூடிய ஐடி ஆஃபீஸ்ல ஒர்க் பண்ணக்கூடிய இருக்கவங்கள அவங்களுக்குலாம் வந்து ப்ரமோஷன் இன்சென்டிவ்ஸ் தரக்கூடிய யோகங்கள்லாம் தரக்கூடிய அளவில் இந்த குரு பகவான் வருகிறார் அதே மாதிரி அவருடைய ஒன்பதாம் பார்வையால் அவங்களுடைய ஏழாம் வீடு என்று சொல்லக்கூடிய மகர ராசியை பார்ப்பதனால் திருமணமாகாமல் ரொம்ப வருஷமா காத்துக்கிட்டு இருந்தவங்களுக்கு இந்த திருமணம் சம்பந்தப்பட்ட ஒரு டேர்னிங் பாயிண்ட் நடக்கும் எதாவது லவ் பண்ணிட்டு இருக்கீங்க அரேஞ்ச் மேரேஜுக்கு ஒத்துக்கல இப்போ அரேஞ்ச் மேரேஜுக்கு ஒத்துக்குவாங்க இல்ல நல்ல அலையன்ஸ் சமையல இப்போ நல்ல அலையன்ஸ் சமையத்துக்கு என்ன பண்ணணும் பிராக்டிக்கலா எடுத்துக்கங்க ஒரு ஆண் இருக்கார் அவருக்கு நல்ல அலையன்ஸ் சமையணும்னா என்ன பண்ணணும் அவர் பாக்குறதுக்கு முதல்ல நல்லா இருக்கணும் நல்லா படிச்சிருக்கணும் நல்ல வேலையில நல்லா சம்பாதிக்கணும் நல்ல ஃபேமிலி பேக்ரவுண்ட் இருக்கணும் இது எல்லாமே இருக்கு நான் காமிக்கிறேன் கடகராசியில ஒரு பத்தாயிரம் பேர் இந்த மாதிரி இருக்காங்க ஆனா ஒரு பொண்ணு அவருக்கு அமையல இதுக்கு என்ன காரணம் யாராலையும் காரணம் சொல்லவே முடியாது நம்மளுடைய அறிவுக்கு அப்பாற்பட்ட காரணங்கள் ஏன்னா அவருக்கு குரு பலம் வரவில்லை கல்யாணத்துக்குண்டான நேரம் அமையவில்லை இதுதான் காரணம் அப்படிப்பட்ட நேரம்தான் இந்த அக்டோபர் நைன்த்ல இருந்து பிப்ரவரி போர்த்துக்குள்ள கடகராசியில் இருக்கக்கூடிய ஆண்களாக இருந்தாலும் இப்ப பெண்ணாக இருக்காங்க மிக அழகாக இருக்காங்க நல்ல படிச்சிருக்காங்க நல்ல ஒரு வேலையில் இருக்காங்க நல்ல இன்டெலிஜென்ட் பெண்ணு நல்ல ஃபேமிலி பேக்ரவுண்டும் இருக்கு ஏன் இந்த பெண்ணுக்கு சரியான மாப்பிள்ளை அமையவில்லை இதுக்கு ஒரே காரணம் பிளானடைய இம்பேக்ட் தான் குரு பலம் வரவில்லை இந்த குரு பார்வை உங்களுடைய ஏழாம் இடத்தில் வரும்பொழுது நைன்த் ஆஃப் அக்டோபர்லேருந்து பிப்ரவரிக்குள்ள மாப்பிள்ளை யாருன்னு காமிச்சு கொடுத்துரும் கல்யாணத்தையும் ஃபிக்ஸ் பண்ணியே குரு பகவான் இந்த மாதிரியான அமைப்புகள்லாம் இருக்கு அடுத்தது பிரச்சனைகளுக்கான தீர்வு என்னன்னு பார்ப்போம் எல்லா ராசிக்கும் சொல்கிற மாதிரி முதல்ல நீங்கள் பண்ணக்கூடியது குரு பகவானுடைய காயத்ரி மந்திரம் அது இருபத்தி ஒரு முறையிலேருந்து நூற்றி ஒரு முறை வரை டெய்லி சொல்லணும் ஒவ்வொரு வியாழக்கிழமையும் வயதான முதியவர்களுக்கு உணவளிப்பது உடை அளிப்பது இரண்டாவது தீர்வு மூன்றாவது தீர்வு அனாதைகளாக இருக்கக்கூடிய பெண் குழந்தைகளை தத்தெடுத்து அவர்களுக்கு உண்டான கல்வி செலவு மாதம் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாய் உங்களால் எவ்வளவு முடியுமோ சில கோடீஸ்வரர்கள் கூட நமக்கு தெரியும் சார் நான் இன்னைக்கு ஆயிரம் ரூபாய்க்கு தர்மம் பண்ணிட்டேன்னு அது புண்ணியம் இல்லை பாவம் உங்களுக்கு முடிந்த அளவிற்கு நீங்கள் செய்ய வேண்டும் அதுதான் உண்மையான புண்ணியம் ஆக தர்மம் தர்மம் தலை காக்கும் என்று சொல்லிருக்கிறங்க இப்ப நாம கொடுத்த தீர்வுகள் பரிகாரங்கள்லாம் நீங்க செய்யும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில் சத்தியமாக வெற்றி வந்தே தீரும் என்று சொல்லி மறுபடி உங்கள் எல்லோரையும் சந்திக்கும் வரை என் அன்பிற்குரிய கடகராசி நேர்களே உங்கள் அத்தனை பேரிடம் வந்து விடைபெறுவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன் நன்றி வணக்கம் வாழ வளமுடன்